அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு. இன்றைக்கு ஏழைகளுடைய பெருநாளுங்க. என்ன ஏழைகளுடைய பெருநாள் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ஹதீஸில் வந்து இருக்குது, ஜும்மாவுடைய நாள் ஏழைகளின் பெருநாள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த ஜும்மாவுடைய நாளில் அப்படிப்பட்ட சிறப்புகள் இருக்குங்க, எண்ணற்ற சிறப்புகள் இருக்குங்க. அதுவும் சூரியன் உதயமாகின்ற நாட்களிலேயே மிக சிறந்த நாள் ஜும்மாவுடைய நாள் தான். எல்லா நாள்லேயும் சூரியன் உதயமாகுது. அந்த சூரியன் உதயமாகின்ற நாட்களிலேயே சிறந்த நாள் எதுன்னு தெரியுமா? ஜும்மாவுடைய நாளான வெள்ளிக்கிழமை என்றுதாங்க. ஏன்னா அல்லாஹ் தாலா இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் வச்சுருக்கான். அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம என்ன துவா கேட்டாலும் அல்லாஹ் தாலா அதை அப்படியே கபுலாகிறான்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஜும்மாவுடைய நாளில் தான் மறுமை நாளும் ஏற்படுமாங்க. இந்த அல்லாஹ் தாலாவால் படைக்கப்பட்ட அனைத்து உயிரினங்களும் இந்த ஜும்மா நாள் வந்துட்டாலே அல்லாஹ்வின் மீது அதிகம் அச்சம் ஏற்படுமாங்க. ஏன் தெரியுமா? இன்றைக்கு தான் கியாமத் நாளும் ஏற்படுமா. அது மட்டும் கிடையாது, வெள்ளிக்கிழமை தான் அல்லாஹ் தாலா அனைத்து உயிரினங்களையும் படைச்சானா, அதே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் அனைத்து உயிரினங்களையும் அழிப்பான். அழிச்சிட்டு மறுமையை உருவாக்குவான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பும் இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இருக்குங்க. இந்த வெள்ளிக்கிழமையில் நம்ம என்னென்ன சுன்னத்தான வழிமுறைகளை பின்பற்றணும்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க சில அந்த சுன்னத்தான வழிமுறைகளை நம்ம பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை ஆயிட்டாலே சூரா கஹபுடைய அந்த சூறாவை நம்ம ஓதுனாங்க, அது சுன்னத்தான வழிமுறைங்க. அது மட்டும் கிடையாது, அன்னைக்கு சுத்தமாக தலை தேய்ச்சி குளிக்கணும். உங்ககிட்ட சிறந்த ஆடைகள் என்னவா இருக்கோ அந்த ஆடைகளை அணியணும். வாசனை திரவியங்கள், அதாவது வாசனை திரவியங்களை நம்ம மேலே பூசிக்கணும், வாசனையாக இருக்கணும். நகம் வெட்டணும். விரைவாக ஜும்மாவுடைய தொழுகைக்காக விரைவாக பள்ளிவாசலுக்கு போகணும். அதிகமாக இன்றைக்கு சலவாத்து ஓதணும். உங்களுக்கு தெரிஞ்ச சலவாத்து என்ன வேணாலும் இருக்கலாங்க, அந்த சலவாத்தை அதிகமாக ஓதிக்கொள்ளுங்க. பள்ளிவாசலுக்கு நடந்தே செல்லுங்க. உங்கள் அருகில் இருக்கும் பள்ளிவாசலுக்கு நீங்கள் நடந்தே செல்லுங்க. இதெல்லாம் ஒரு சில சுன்னத்தான வழிமுறைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த சுன்னத்தான வழிமுறைகளை நம்ம பின்பற்றுவதற்கு அல்லாஹ் தஆலா அதற்கு ஆக்கி அருள் புரிவானாக. அது மட்டும் கிடையாது, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் சில திக்கிரங்களை ஓதுங்க. அந்த திக்கிரை நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். அந்த திக்கிரங்கள் ஓதுவதன் மூலியமாக உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் எந்த கவலையாக இருந்தாலும் சரி, எந்த சோதனையாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டீங்க, அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளிவர்றது தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கீங்களா, இந்த திக்கரை ஓதுங்க. இந்த திக்கரின் ஓதுவதன் மூலியமாக உங்களுக்கு கோடிக்கணக்கான நன்மைகள் இருக்குன்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட சிறப்பான திக்கர்கள் தான் இந்த திக்கர்கள். இந்த திக்கர்களை நீங்கள் 21 முறை நீங்கள் இந்த திக்கர்களை ஓதிக்கொள்ளுங்க. இந்த திக்கரை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டாகவும் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஓதுறதுக்கு பார்த்து ஓதுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
நீங்கள் எந்த நியத்தை வச்சு இந்த திக்ர்களை ஓதுறீங்களோ அந்த நியத்துக்களை, அந்த ஒரு தேவைகளை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அறியாமலேயே, அறியாத புறத்திலிருந்தே அல்லாஹ் தஆலா உங்களுக்கு உதவி செஞ்சு அந்த தேவைகளை நிறைவேற்றி வைப்பான் இன்ஷா அல்லாஹ். வாங்க இப்போ இந்த திக்ர்களை நம்ம பார்ப்போம். சுபஹானல்லாஹி வபி ஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். சுபஹானல்லாஹி வபி ஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். சுபஹானல்லா சுபஹானல்லா சுபஹானல்லா. அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா. லா இலாஹா இல்லல்லா லா இலாஹா இல்லல்லா லா இலாஹா இல்லல்லா. அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர். இதுதாங்க இந்த திக்ர். இந்த 5 திக்ர்களையும் நீங்கள் தொடர்ச்சியாக தொடர்ந்து 3 வெள்ளிக்கிழமை ஓதி வாருங்க 21 முறை. இன்ஷா அல்லாஹ் உங்கள் தேவைகளை அந்த 3 வெள்ளிக்கிழமைக்குள்ளாகவே அல்லாஹ் தஆலா உங்கள் தேவைகளை நிறைவேற்றி உங்கள் தேவைகளை பூர்த்தி செஞ்சு வைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இந்த திக்ர்களுக்கு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தெரியாதவங்களுக்கும் இந்த திக்ர் நீங்கள் சொல்லிக் கொடுங்க, அவர்களும் இதன் மூலியமாக பயனடைவாங்க. அதோட நன்மைகளும் உங்களுக்கும் கிடைக்குங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.